இது நம்ம தையல் உலகம் சேனலில் இன்னைக்கு உங்களுக்கான ஒரு கேள்வி. அதாவது ஜாக்கெட் அளவெடுத்து வெட்டும்போது மடிப்பு பாகத்தில் ஒரு கோடு வரையப்படுகிறது. இந்த கோடு எந்த அளவு சரியாக வருவதற்காக இந்த கோடு வரையப்படுகிறது? இந்த மெஷர்மெண்ட் எதற்காக எடுக்கப்படுகிறது? கழுத்து பகுதி வரையும் போல இந்த ஆஃப் இன்ச் கோடு எந்த அளவீடு சரியாக வருவதற்காக வரையப்படுகிறது? நீங்கள் டெய்லர்கள்னு சொன்னால் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் உள்ளே போய் உங்களோட சரியான விளக்கத்தை பேரோட கூட பதிவிடுங்க. உங்கள் விளக்கம் சரியானதாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளோட சேனலில் உங்கள் பேரும் அதற்கான விளக்கமும் சேர்ந்து வாசிட்டு இந்த மெஷர்மெண்ட் எதற்காக எடுக்கப்படுகிறது அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறது கிடையாது. அதாவது நீங்கள் ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லாம் இந்த லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லைன் வந்து எதற்காக எந்த அளவீடு சரியாக வருவதற்காக எடுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து நீங்கள் பதிவு செஞ்சுட்டு போங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் நம்மளோட சேனலில் வந்து நீங்கள் வந்து சரியான விளக்கம் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களோட விளக்கத்தை வந்து நம்மளோட சேனலில் வந்து சொல்லுவோம். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.